சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, islam இளைஞர்களைத்தான் பெருவாரியான விஷயங்களுக்கு முன்னிறுத்துகிறது என்பதை நாம் பார்ப்போம். குழந்தைகளை விட, வயது முதிர்ந்தவர்களை விட அன்பிற்கினியவர்களே, இந்த இளைஞர் சமூகத்தை தான் islam முன்னிறுத்தி பல காரியங்களை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுவதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, சமூகத்திலே வாலிபர்களை ஏன் அப்படி முக்கியமானவர்களாக கருதப்படுகிறது என்று சொன்னால், ஏன் முன்னிறுத்துகிறது அப்படின்னு சொன்னால், அவர்களை ஏன் சமூகத்திலே முக்கியமானவர்களாக கொண்டு வர வேண்டும் என்று islam சொல்லுகிறது என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, வாலிபர்களுடைய உள்ளம் இருக்கிறதே, அது எதையும் யோசித்து பக்குவத்தோடு மிருதுவாக இருந்து அதை உள்வாங்கிக் கொள்ளுகிற ஒரு தன்மை உள்ளதாக இருக்கிறது. கொஞ்சம் பெரியவங்களை நீங்க நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும், யாரையும் குற்றம் சொல்றதா நினைக்க கூடாது. பெரியவர்கள் என்பவர்கள் பிடிவாதம் உடையவர்களாக இருப்பார்கள். தான் கொண்டிருக்கிற அந்த விஷயத்திலே, அது குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அது ஒரு ஊருடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, நாட்டுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கட்சியுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, பெரியவர்கள் என்பவர்கள் பிடிவாதமாக இருப்பார்கள். ஆனால் இளைஞர்கள் சற்று யோசிப்பார்கள், அதை உள்வாங்குவதற்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா முயற்சிப்பார்கள் என்று அன்பிற்கினியவர்களே அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்குது. அதனால்தான் இன்னைக்கு இளைஞர் கூட்டம், இளைஞர் பட்டாளம் எங்க பார்த்தாலும் தனக்கு ஒரு தலைமையின் கீழ் போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அதை அப்படியே உள்வாங்கி கொள்ளுகிறார்கள். வயசு மூத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, போப்பா அதெல்லாம் இல்லப்பா, நான் என்ன ரூட்டு அந்த ரூட்ல போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா போயிட்டே இருப்பாங்க. ஆனா இளைஞர் அப்படி இல்லை. ஒரு செய்தியை சொல்லுகிற பொழுது அது தன்னை கவர்ந்து விடும் என்று சொன்னால் அதில் அப்படியே அதில் பின்பற்றக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எனவே அந்த இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வழிநடத்த வேண்டிய சூழலிலே islam சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று செய்யப்படுகிற உபதேசங்கள் இருக்கு பாருங்களேன். பெரியவர்களுக்கு அதை பெரியவர்கள் ஏற்றுக்கொள்வதை விட, அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லல, அவர்கள் ஏற்றுக்கொள்வதை விட எளிதாக அந்த உபதேசங்களை இளைஞர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா எடுத்துக்கொள்ளுவார்கள் என்பதையும் இன்றைய சமூகத்திலே, குறிப்பா இஸ்லாமிய இளைஞருடைய அந்த சமூகத்திலே நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. காரணம் என்ன?
அவர்களிடத்திலே பலம் இருக்கிறது. அவர்களிடத்திலே பிள்ளைகளை விட, முதியவர்களை விட இளைஞர்களான அவர்களிடத்திலே பலம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் லுஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி லோஃபின் குவா. அல்லாஹ் சொல்றான், உங்களை நான் பலகீனமான ஒன்றிலிருந்து ஒரு நிலையில் தான் நாம் உம்மை படைத்தோம், அதற்கு பிறகு வாலிபம் என்ற ஒரு பலத்தை நாம் உமக்கு கொடுத்தோம் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, வாலிபத்தை பலம் என்று அல்லாஹ் சொல்லி தருவதை பார்க்கும். குவத் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், வாலிபம் என்பது அது பலமானது, பலம் வாய்ந்த பருவம். அந்த பருவம் பிள்ளைக்கு தெரியாது, பிள்ளை பலம் இல்லாதது. முதியவர்களும் கூட ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்து விடுகிற பொழுது அவரிடத்திலே அனுபவம் இருக்கும், அறிவு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் பலம் குன்றி போகும். பலமுள்ளவர்கள் இளைஞர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அதனால் அவர்களுக்கு மார்க்கம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தருவதையும் நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக அவர்கள் அறிவு பலத்தை பெறக்கூடிய ஒரு பருவம் அந்த பருவமாக இருக்கிறது. அறிவு பலத்தை பெறக்கூடிய பருவம் இருக்கிறதே, அந்த இளைஞர் பருவமாக இருக்கிறது. அதில் தான் அவர்கள் பலவிதமான ஆற்றல்களை, அறிவு சார்ந்த ஆற்றல்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். எனவே இளைஞர்களை நீங்கள் போற்றுங்கள், அவர்களை முன்னிறுத்துங்கள், முன்னிறுத்தி பல காரியங்களை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி மார்க்கம் சொல்லித் தருகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த இளமை பருவத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, ஓடுகிற பாம்பை மிதிக்கின்ற வயது என்று சொல்லுவார்கள். பிள்ளை மிதிக்காது, பிள்ளைக்கு தெரியாம போய் பேசியும், பிள்ளை இளம் கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயம் இல்லையே தவிர ஆனால் பலம் இருக்காது அங்கே. ஆனால் இளைஞர்களிடத்திலே என்ன செய்யும் இருக்கும் சொன்னா பலமும் இருக்கும், அறிவு சார்ந்து ஓடுகிற அந்த பாம்பை எப்படி பிடிக்கலாம், எப்படி மிதிக்கலாம் என்கிற அந்த அறிவும் அந்த பலமும் இருக்கும் என்று சொல்லி முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று இன்னொரு முதுமொழியும் நமக்கு தெரியும் அன்பிற்கினியவர்களே, கல்லையே தின்றாலும் கரைந்து போகக்கூடிய அந்த வயது வாலிபத்தினுடைய வயதாக இருக்கிறது. அவ்வளவு பலம் வாய்ந்த உடலை கொண்டிருப்பவர்கள் இளைஞர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி முதுமொழியும் சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக உண்மையை ஏற்கின்ற அந்த துணிவும் சத்தியத்தை உரக்க சொல்லுகின்ற அந்த வேகமும் இளைஞர்களிடத்திலே தான் இருக்கிறது. அந்த இளைஞர்கள் இப்பொழுது யோசிக்க வேண்டிய தருணத்திலே இருக்கிறார்கள் என்பதுதான் நாம் இங்கே சொல்ல வருகிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல பாருங்க, எந்த துயர் வந்தாலும் எந்த பேரிடர்கள் வந்தாலும் ஓடி போய் நிற்பவர்கள் முதியவர்களை விட பிள்ளைகளை விட யாருங்க ஓடி போய் நிற்கிறாங்க? அன்பிற்கினியவர்களே, அடுத்தவருடைய துயரை துடைப்பதற்காக வேண்டி ஓடுகிற கால்கள் அந்த இளைஞர்களின் கால்களாக இருக்கிறது என்பதும் அன்பிற்கினியவர்களே சமீபத்தினுடைய பேரிடர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இளைஞர்கள் இன்று புரிந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய பலத்தை அவர்கள் இந்த சமூகத்திற்கு சரியாக கொடுக்க வேண்டும் என்பதை அன்பிற்கினியவர்களே புரிந்து கொள்ள வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான் பாருங்க, ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷுதன் ஃபதுஃபஉ இலைஹிம் அம்வாலஹும். ஒரு அனாதை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அனாதையை பற்றி தான் அல்லாஹ் பேசுறான் அந்த இடத்துல. குர்ஆன்ல என்ன செய்றான்னு சொன்னா, அனாதையை பற்றி பேசுகிற பொழுது ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷுதன், அவர்களிடத்துல நீங்கள் பக்குவத்தை கண்டால், பலம் பொருந்திய பக்குவத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்னால், அந்த அனாதை பிள்ளைகள், அனாதை என்பது எது வரைக்குமுங்க, அவங்க அந்த வாலிபத்தை அடைகிற வரை, அதற்கு முன்னால் தாய் தகப்பனை இழந்திருந்தால் அவர்கள் அனாதைகளாக இருப்பார்கள். அந்த வாலிப பருவத்தை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவர்கள் அனாதைகள் அல்ல, அவர்கள் தங்களை தாங்களே சுயமாக வழி நடத்தக்கூடிய பக்குவத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபைன் ஆனஸ்தும் மின்ஹும் ருஷுதன், நீங்கள் அவர்களை பக்குவம் உடையவர்களாக பலம் பொருந்தியவர்களாக நீங்கள் காண்பீர்கள் என்று சொன்னால் அவர்களின் செல்வங்களை அவர்களிடத்திலேயே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். அது வரைக்கும் தான் நீங்க அந்த அனாதை அப்படிங்கிற அடிப்படையில அவங்க சொத்தை நீங்க பாதுகாத்து கையில வச்சிருக்கலாம். அவங்க பலம் பொருந்தி பக்குவம் அடைந்து கொள்வார்கள் என்று சொன்னால் அவர்களின் சொத்தை அவர்களிடத்திலே கொடுத்து நிர்வாகிக்க சொல்லுங்கள், நிர்வாகித்துக் கொள்ளட்டும் என்று ரப்பு தனது திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கும். அன்பிற்கினியவர்களே, குழந்தையா இருக்கும்போது கொடுத்துருங்கன்னு சொல்லல, அல்லது முதிய வயதை அடைந்ததற்கு பிறகு கொடுங்கன்னு சொல்லல. எப்ப கொடுக்க சொல்றான்? இளைஞர்களாக இருக்கிற பொழுது, வாலிபமாக இருக்கிற பொழுது அவர்களுக்கென்று சொத்து இருக்கும் என்று சொன்னால், அவர்களது பெற்றோர்கள் விட்டு சென்றிருப்பார்கள் என்று சொன்னால், பக்குவம் அடைந்த உடனேயே அதை நீங்கள் கொடுத்து விடுங்கள், அவர்கள் நிர்வாகித்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். நாம் சொல்ல வர்ற செய்தி என்னன்னு சொன்னா, அந்த வாலிபம் என்பது பலம் பொருந்தியதாக இருக்கிறது. அந்த பலத்தை இந்த சமூகத்திற்கு இந்த இளைஞர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நாம் எதிர்பார்க்கிற செய்தியாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. அதே போன்று பாருங்க, எந்த வயசுல அங்க பொருளாதாரத்தை திரட்டுறாங்க? இளைஞர் பருவத்தில் தான் அவர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு 20 வயதை கடந்ததற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு 45-50 வயதுக்கு உள்ளாக என்ன செய்றாங்கன்னு சொன்னா பொருளாதாரத்தை திரட்டுகிறார்கள் என்பதும், அதற்கு பிறகு அவர்கள் அமர்ந்து விடுகிறார்கள் என்பதும் நாம் உலகத்திலே கண்கூடாக பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக பொருளாதார பலத்தை தேடுகிற அந்த பக்குவமும் அந்த பலமும் அந்த வாலிப பருவமாக, இளைஞர் பருவமாக இருக்கிறது. எனவே அவர்களை நீங்கள் கொண்டாடுங்கள், போற்றுங்கள், சமூகத்திற்கு அவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே.